மத்திய மாவட்ட செயலர்.
திருச்சி மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளரும் எப்பொழுதும் நமக்கு தோன்ற துணையாக இருக்கக்கூடியவருமாகிய வழக்குரைஞர் வைரமணி அவர்களுக்கு நம்முடைய கழக துணைத் தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. அறிவுலக பேராசான் தந்தை பெரியாரை வணங்கி, திராவிட திசை காட்டி எங்கள் கழகத் தலைவர், குடும்பத் தலைவர், ஆசிரியர் அவர்களின் வழிகாட்டுதலோடு ஜாதி ஒழிப்பு போராட்டத்தின் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் வீர வணக்க மாநாடு, ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் இயற்ற ஆணையம் அமைத்த முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடைபெற இருக்கிற இந்த நாளிலே ஜாதி ஒழிப்புக்கு செயலாற்ற வேண்டிய களங்கள் என்ற தலைப்பிலே ஜாதி மறுப்பு திருமணங்களை ஊக்குவித்தலும் பாதுகாத்தலும் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். உள்ளபடியே எனக்கு முன்பாக ஐயா அவர்கள் பேசிய போது சொன்னாங்க, வரலாற்று சிறப்பு மிக்க தினம் இது அப்படின்னு சொல்லி. இது வரலாற்று சிறப்பு மிக்க தினம் என்பதற்கும் இந்த நிகழ்வே எந்த வரலாற்றிலும் பதிவு செய்யப்படாத நிகழ்வு என்பதற்கும் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த நிகழ்வின் சாராம்சமாக ஒரே ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்தப்ப பார்த்தேன். எதுன்னு கேட்டீங்கன்னா, நுழைவாயிலேயே ஒரு பதாகை இருந்தது. அந்த பதாகையில சட்டத்தை எரித்து சிறைக்கு சென்று இன்றைக்கு நம் முன்னால் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய பெரியார் பெருந்தொண்டர்களுடைய பெயரெல்லாம் அதுல எழுதியிருந்தாங்க. அவர்களுடைய பெயருக்கு பின்னால் வயது சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. எல்லாருடைய வயதும் எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, தொண்ணூறு. ஏன்னா வயதெல்லாம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க செயலாங்கன்னு கேட்டா, இவர்கள் எண்பது வயதை கடந்திருக்கிறார்கள் என்பது செய்தி கிடையாது. தமிழ்நாட்டின் முக்கால் நூற்றாண்டு சுமந்து இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. ஏன் தமிழ்நாட்டோட வரலாற்றை சுமந்திருக்கிறார்கள் சொல்றீங்க அப்படின்னா, உள்ளபடியே நம்ம ஒண்ணு சொல்லுவோம், இந்தியாவுடைய வரலாற்றை தெற்கில் இருந்து எழுத தொடங்கணும் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி. ஆனால் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை எழுத தொடங்கினால் அதை இந்த லால்குடி மண்ணிலிருந்து எழுத தொடங்குவதுதான் சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா லால்குடிக்கு பேச வந்ததுனால லால்குடியில இருந்து எழுதுனா சரியா போயிடும்னு சொல்றீங்களா? வழிச்செலவு எதுவும் அதிகமா கொடுத்து அனுப்ப போறாங்களான்னு கேட்டா அது கிடையாது. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு பேசுறவங்க எல்லாம் வார்டு கவுன்சிலரா கூட ஆக முடியாதவங்க எல்லாம் நான் தான் வருங்கால முதலமைச்சர் முதலமைச்சர்னு கான்பிடண்டா பேசிட்டு போறாங்க. இதெல்லாம் நம்மளால கேட்க முடியுது. நடக்காததெல்லாம் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நம்மளால இருக்க முடியுது. நடந்த வரலாற்றை பேசுவதற்கு கருப்பு சட்டை அணிந்தவர்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்த சேர்ந்தவர்களாக எங்களால மட்டும்தான் முடியும். ஏன் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை லால்குடி மண்ணிலிருந்து எழுத வேண்டும் என்று சொல்லுகிறேன்னு சொன்னா, இந்த மண்ணில் தான் என்னுடைய அடுத்த தலைமுறை ஜாதியை மறுத்து ஜாதியை மறந்து வாழ வேண்டும் என்பதற்காக தலைவர் சொல்லிவிட்டார், மறு பேச்சே கிடையாதுன்னு சொல்லி குடும்பத்தை மறந்து உற்றார் உறவினரை சிறைச்சாலைக்கு போய் சிறைச்சாலையிலேயே உயிரை விட்ட தோழர்களை பட்டியலிட்டு எடுத்து மக்களிடம் பிரச்சாரம் செய்ய முடியும் என்று சொன்னால் அது கருப்பு சட்டை தோழர்களை தவிர வேறு யாராலையும் முடியாது. வேற எந்த இயக்கத்திற்கு இப்படிப்பட்ட வரலாறு உண்டு? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப இப்பேற்பட்ட வரலாறு இருக்கக்கூடிய இந்த மண்ணில் இந்த மாநாடு நடக்கிற இந்த சமயத்திலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆணவ கொலைகள், ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சா ஏங்க செய்யக்கூடாதுன்னு கேட்டா, ஐயோ செய்யக்கூடாதுங்க. ஏன் செய்யக்கூடாதுன்னு கேட்டா, ஏன் பொண்ணு வயிற்றுல பிறக்கிற குழந்தை ஏன் ரத்தமாதான் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஏ பாசிட்டிவா இருக்கு, பேர பிள்ளைக்கு பி நெகட்டிவா இருந்தா உன் பேர பிள்ளைய உனக்கு ரத்தம் கொடுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஏன் பொண்ணுக்கு ஏன் ரத்தம் தான் வேணும், மற்ற ஜாதி ரத்தம் கலக்கக்கூடாதுன்னு சொல்லி எப்பேற்பட்ட ஒரு அநியாயத்தை இந்த மண்ணில் ஆணவ கொலைகள் மூலமாக இந்த சமுதாயம் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஆணவ கொலைன்னு நம்ம பேசுறோம். இத வரலாற்று ஆய்வறிக்கை ஆய்வறிக்கை என்று சொல்லக்கூடியவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, இது நாடக காதல், கௌரவ கொலை. அவர்களெல்லாம் பேனாவுல மையில் நிரப்பி எழுதுகிறவர்கள் கிடையாது, பார்ப்பன பொய்யில் நிரப்பி எழுதுகிறவர்கள். அதனால இதை நாடக காதல் என்று சொல்லுகிறார்கள். கௌரவத்துக்கு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எது நாடக காதல்? உள்ளபடியே இன்னொன்னு, இந்த ஜாதி மறுப்பு திருமணத்தை கலப்பு திருமணம்னு சொல்லுவாங்க. ஐயா தான் கேட்டாரு, ஒரு இனம் தனக்கு முற்றிலுமாக மாறுபட்ட ஒரு இனத்தோடு சேருவதுதான் கலப்பாக இருக்க முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க, பெண் மனித இனம், ஆண் மனித இனம், இரண்டு மனித இனம் சேருவது எப்படி கலப்பு திருமணமாக முடியும் என்று கேட்ட தலைவர் பெரியார். நல்லா யோசிச்சு பாருங்க, யாராலையும் பேச முடியாததை, யாராலும் எழுத முடியாததை இந்த சமுதாயத்தில் பேசி எழுதி காட்டிய தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். இன்னைக்கு எத்தனையோ இயக்கங்கள் இருக்கு, எத்தனையோ கட்சியை சேர்ந்தவங்க இருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் உத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா ஜாதி வேற்றுமை இருக்கக்கூடாதுங்க, ஜாதியால ஒரு மனிதன் தனிமைப்படுத்தக்கூடாதுங்க, இததான் பேசுவாங்களே தவிர ஜாதி இருக்கக்கூடாதுன்னு பேச மாட்டாங்க, ஜாதி ஒழியணும்னு பேச மாட்டாங்க. அப்ப இந்த இயக்கம் தான் கேட்டது, கிருமியை வைத்துக் கொண்டு நோய் ஒழியணும்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கிறது? அதற்கு மூலாதாரமாக இருக்கக்கூடிய ஜாதி என்ற கிருமியை ஒழித்து கட்டியே தீர்வேன் என்ற அகங்கார போராட்டத்தில் இறங்கியவர்கள் திராவிட இயக்க தோழர்கள் என்பதை இன்றைய இளம் தலைமுறைகள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லா யோசிச்சு பாருங்க, ஏன் இந்த ஜாதி ஒழிப்பு களத்தில தலையாயமாக இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு இந்த ஜாதி மறுப்பு திருமணம்னு சொல்றேன்னா, இன்னைக்கு ஐயா அவர்கள் சொன்னாங்க, இந்த ஜாதிங்கிற பாம்பை அடிச்சு விரட்டிட்டோம், ஆனா அது கருவறைக்குள்ள போய் புகுந்துருச்சு அப்படின்னு சொல்லி. கோயிலின் கருவறை மட்டுமல்ல, பெண்களின் கருப்பையிலும் இன்றைக்கும் ஜாதி அப்படியே இருக்கிறது என்பதை இன்றைய தலைமுறைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் பெண்களுடைய கருப்பையில ஜாதி இருக்குன்னு சொல்றேன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு திரைப்படம் ஒண்ணு வெளியில வந்து, அந்த திரைப்படத்தினுடைய பெயர் அயலி. அந்த படத்துல ஒரு வசனம் ஒண்ணு வரும். அந்த அம்மா சொல்லுவாங்க, உங்களோட கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பெண்களுடைய காலுக்கு இடையில் வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். இந்த பேசுறதுக்கு கூச்சமா கூட இருக்கலாம் பல பேருக்கு, ஆனால் உள்ளபடியே பெண்களின் காலுக்கிடையில் கலாச்சாரத்தை வைத்து வளர்த்து கொண்டிருப்பது இந்துத்துவம். அதையெல்லாம் மறுத்து பெண்களுக்கு சுயமரியாதை உணர்வு உணர்வு இருக்கிறது. தனக்கேற்ற இணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மதிப்பும் பெண்களுக்கு இருக்கிறது என்பதை சொன்ன ஒரே இயக்கம் இந்த திராவிட இயக்கம் தான். இந்தியாவிலேயே ஜாதியை மறுத்து ஒரு பெண்ணால் தைரியத்தோடு, துணிச்சலோடு, தன்னம்பிக்கையோடு ஜாதி மறுப்பு திருமணத்தை செய்ய முடியும் என்று சொன்னால் அது இந்த தமிழ்நாட்டில் தான். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த தமிழ்நாடு தந்தை பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிற மண், வேற எந்த காரணமும் கிடையாது. அதனாலதான் இந்த பெண்களை வைத்துத்தான் குடும்பம் இயங்குது, பெண்களை வச்சுதான் குடும்பம், பெண்கள் கருப்பையில தான் குடும்பம் இருக்கு, பெண்ணோட கருப்பையிலிருந்து வரக்கூடிய குழந்தை ஏன் ஜாதி ரத்தமா இருக்கணும்னு இன்னைக்கும் பல பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா நான் நெருப்பிலிருந்து பிறந்தவன்னு சொல்லி டாக்டரான ஒருத்தர் பேசுவார். நாங்க தாங்க பைபாஸ் சர்ஜரியே பண்ணோன்னு பிரதமர் பேசுவார். இப்படி அறிவு வளர்ச்சி அற்றவர்களிடமிருந்து வந்தவர்கள் தான் ஜாதி கௌரவம் என்பது எங்கள் பெண்ணின் கருப்பையில் இருக்கிறது என்று பேசுவார்கள். ஜாதி கௌரவம் அல்ல, உன் குடும்பத்தினுடைய கௌரவம் அல்ல, பெண்ணினுடைய கௌரவம் அவள் படித்து வாங்கக்கூடிய பட்டத்தில் தான் இருக்கிறது என்று சொன்ன இயக்கம் இந்த இயக்கம் மட்டும்தான். சொல்ல போனா இந்த ஜாதி மறுப்பு திருமணம் அப்படிங்கிறது பெண்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்த ஒரு திருமண முறை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இயக்கம் இரண்டே இரண்டை தன்னுடைய தலையாய கடமையாக வைத்து செயல்பட்டது. ஒன்று ஜாதி ஒழிப்பு, மற்றொன்று பெண்ணடிமைத்தனம். இது இரண்டுமே ஒழிய வேண்டும் என்று சொன்னால் இன்றைய இளம் தலைமுறையினர்கள் ஜாதி மறுப்பு திருமணத்தை முன்னெடுக்க வேண்டும். ஏன் இதை அழுத்தி சொல்றேன்னு சொன்னா, நல்லா இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேரு ஜாதி மறுப்பு திருமணம் தான் செஞ்சிருப்போம். கருப்பு சட்டை அணிந்தவர்கள். நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு ஜாதி மறுப்பு திருமணம் செய்யணும் அப்படின்னு ஒரு நோக்கம் வந்தது, ஒரு ஆசை வந்தது அப்படின்னு சொன்னா நீங்க கவலையே பட தேவையில்லை, யோசிக்கவே தேவையில்லை. சென்னை எழும்பூரில் வேப்பேரியில் இருக்கக்கூடிய பெரியார் திடலை அணுகினால் போதும் ஜாதி மறுப்பு திருமணத்தை எந்தவித தடங்களும் இல்லாமல் செய்ய முடியும். அம்மா கூட வந்திருக்கிறாங்க. நீங்க யாருக்காவது செய்யணும். அதனால ஏற்கனவே திருமணமானவங்க எல்லாம் நீங்க அதை நினைச்சு கூட பாத்துறாதீங்க. திருமணமாகாத இளைஞர்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதில் சுட்டி காட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இளைஞர்கள் இந்த மாநாட்டு திடலிலிருந்து, இந்த அரங்கல் அரங்கத்திலிருந்து வெளியே செல்லக்கூடிய இளைஞர்கள் ஒன்றே ஒன்றை மட்டும் மனதில் நிறுத்தி கொண்டு வெளியே செல்ல வேண்டும். ஏன் இதை மனதில் நிறுத்தணும்னு சொல்றேன்னா, இங்க சட்ட எரிப்புக்காக இறந்து போன தலைவர்களுடைய பற்றி எல்லாம் சொன்னோம். அவங்களுக்கெல்லாம் நன்றி கடன் செலுத்தணும்னு சொன்னா இதை இளைஞர்கள் செய்ய வேண்டும். இந்த அரங்கத்தை விட்டு வெளியே செல்கிற போது இளைஞர்களுடைய மனதில் நான் ஜாதி மறுப்பு திருமணத்தை தான் செய்வேன் என்ற கொள்கை உறுதியோடு இந்த மாநாட்டை விட்டு இந்த இளைஞர்கள் கிளம்ப வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டின் வாயிலாக நான் வைக்கக்கூடிய மிகப்பெரிய வேண்டுகோள். எல்லாவற்றையும் கடந்து இன்னும் ஒரு இரண்டு மூன்று செய்திகளோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இந்த சமுதாயத்துல எல்லாருமே கேட்பாங்க, சமூகத்துல இருக்கக்கூடிய இந்த அறிவு பாதி வளர்ந்து பாதி பேர் இருப்பாங்க. எல்லாம் என்ன கேட்பாங்கன்னா, என்னங்க செஞ்சிருச்சு இந்த இயக்கம், திராவிடர் கழகம் என்ன செஞ்சிருச்சு, ஆசிரியர் ஆசிரியரா பேசுறீங்களே, ஆசிரியர் என்ன செஞ்சுட்டாரு அப்படின்னு கேட்டா, அவர்களுக்கு இதை சொல்லுவதில் கருப்பு சட்டை அணிந்த ஒரு தோழனாக, திராவிட இயக்கத்தின் தொண்டனாக எனக்கு கடமை இருக்கிறது என்ற உணர்வோடு சொல்லுகிறேன். இந்த இயக்கம் என்ன செய்தது? தமிழர் தலைவர் ஆசிரியர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு இதே அரங்கத்தில் ஒரு நூல் வெளியீட்டு விழாவில பேசினேன். அந்த நூலினுடைய பெயர் கொள்கை வீராங்கனைகள். அந்த கொள்கை வீராங்கனையில ஐம்பதற்கும் மேற்பட்ட வரலாறு எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அருமை தோழர்களே, அந்த ஐம்பத்தி நான்கு பெண்களை மட்டுமல்ல, ஆயிரம் கொள்கை வீராங்கனைகளை உருவாக்கிய திராவிட கழகத்தினுடைய தலைவர் என்பதை நெஞ்சுரத்தோடு இங்கு சொல்ல கட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னொரு செய்தி என்னன்னா, நம்ம ஏதோ வந்தோம் பேசணும்னு இருக்கக்கூடாது இல்ல. ஆதாரத்தோட பொய்ய பேசிட்டு போறதுக்கு ஆர் எஸ் எஸ் காரங்களும் ஆர் எஸ் எஸ் காரங்களும் பிஜேபி காரங்களும் இருக்கிறாங்க. ஆதாரம் இல்லாம நம்ம ஆதாரத்தோட பேசணும் இல்லையா? இந்த ஆதாரம் என்பது பெரியார் திடல்லே நடைபெற்ற சுயமரியாதை திருமணங்களுடைய பட்டியல். இதை யார் வேண்டுமானாலும் போய் திருமண நிலையத்துல போய் பார்த்துக்கலாம். கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஜாதி மறுப்பு திருமணங்களை செய்து வைத்து இந்த நாட்டில் அமைதி அமைதி புரட்சியை செய்த தலைவர் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் வீரமணி என்பதை இந்த மன்றம் மறந்து விடக்கூடாது, மக்கள் மறந்து விடக்கூடாது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்லுகிறேன், ஜாதி ஒழிப்பு பாதையிலே, ஜாதி ஒழிப்பு களத்திலே திராவிட இயக்க தோழர்களாக, கருப்பு சட்டை தோழர்களாக தமிழர் தலைவர் ஆசிரியரின் பின்னால் நிற்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த ஜாதி மறுப்பு திருமணத்துல மற்ற ஜாதியினர்கள் தான் வந்து பண்ணிக்கிட்டாங்களான்னு கேட்டா, இதே புள்ளி விவரத்தில் இருக்கிறது. பார்ப்பனர்கள் இணையேற்பு விழாவும் பெரியார் திடலில் நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் இதுதான் தந்தை பெரியாரின் வெற்றி, இதுதான் திராவிட இயக்கத்தின் வெற்றி, இதுதான் திராவிட இயக்க கொள்கையின் வெற்றி என்பதை சொல்லிக்கொண்டு இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன் தோழர்களே. இங்க வந்திருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ உயில் யாருக்கு எழுதுவோம்? பிள்ளைக்கு எழுதுவோம், பேர பிள்ளைக்கு எழுதுவோம். என்ன உயில் எழுதுவோம்? என் சொத்து என் பேர பிள்ளைக்கு போகணும், என் நகை நட்டு பேர பிள்ளைக்கு போகணும், என் பணம் பேர பிள்ளைக்கு போகணும், என் பையனுக்கு போகணும்னு உயிர் எழுதுவோம். ஆனால் உலகத்திலேயே நான் இறந்து போனதற்கு பிறகு எனக்கு எந்தவித மூட பழக்க சடங்கு சம்பிரதாயம் செய்யக்கூடாது என்று உயிர் அதை வீட்டில் பிரேம் போட்டு மாட்டிய தோழர்கள் தொண்டர்களை கொண்ட ஒரே இயக்கம் இந்த திராவிட இயக்கம் தான், இந்த திராவிடர் கழகம் தான் என்பதை சொல்லிக்கொண்டு தொண்ணூறு வயதை கடந்தும் துவளாமல் தந்தை பெரியாரின் கொள்கையை கையில் ஏந்தி கொண்டு ஜாதியை ஒழிப்பேன், ஜாதியை ஒழிப்பேன், ஜாதியின் கடைசி நாளத்தை ஒழித்து கட்டியே தீருவேன் என்று தள்ளாத வயதிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தமிழர் தலைவர் ஆசிரியருக்கு வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக ஒரே ஒரு செய்தி. எல்லாம் இந்த இந்த தலைப்புல பேசி முடிச்ச உடனே இது ஒருவேளை சமூக வலைதளத்துல யாராவது பார்த்தா கேட்கிற அந்த கேள்வியை நானே சொல்லிடுறேன். என்னங்க வடநாட்டுல மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆஹ் ஆணவ கொலையெல்லாம் நடக்குதா, தமிழ்நாட்டுல நடக்கலையா? நம்ம சொல்லுவோம் உத்தரப்பிரதேசத்துல ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுட்டாங்கிறதுனால ஊருக்கு வரணும்னா மாட்டு கோமியத்தை குடிச்சிட்டு உள்ள வாங்கன்னு சொன்ன செய்தி எல்லாம் உண்டு. அவங்களுக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு, ஒண்ணு மாட்டு கோமியம், இன்னொன்னு மாட்டு சாணம். அங்கெல்லாம் நடக்கிறத பேசுறீங்களே, தமிழ்நாட்டுல நடக்கலையான்னு கேட்டா தமிழ்நாட்டிலும் நடக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆணவ கொலை நடக்கிறது. ஆனால் இந்தியாவிலும் நடந்தது, தமிழ்நாட்டிலும் நடந்தது. ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் திராணியோடு துணிச்சலோடு ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் இயற்ற ஆணையத்தை அமைத்தே தீருவேன் என்று சொன்ன முதுகெலும்புடைய முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அந்த முதலமைச்சரை வழிநடத்தக்கூடிய இடத்தில் நம் தலைவர் இருக்கிறார் என்ற பெருமிதத்தோடு என்னுடைய இருக்கையில் அமர்கிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, தன்மா.